ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது நம்மளுடைய ரோஜா செடி. ஒரு செடி ரொம்ப காஞ்சிருந்துச்சு, இல்லை ஒரே ஒரு துளிர் இருந்துச்சு. நிழலில் தூக்கி வச்சேன், ஏதோ தளைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே எல்லா செடியுமே நல்லாவே தேறிட்டாங்க. நம்ம கொடுத்தது வந்து போன வீடியோவில் எப்சம் சால்ட்டு கொடுத்துருக்குறோம், வெறும் தண்ணி ஊற்றிருக்கிறோம். அப்புறம் ஒரு ரெண்டு தடவை வெங்காயத்தூள் தண்ணி அது ஊற்றிருக்கிறேன். அப்புறம் அந்த புளிச்ச மோர் அதை கலந்து அதை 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 ஊற்றி விட்ருக்குறேன். இந்த மாதிரி ஏதாவது கழனி தண்ணி அப்படி டெய்லி ஏதாவது ஒன்று ஒன்று கொடுத்துக்கிட்டே வந்தேன். அதில் நல்லாவே பலன் கிடச்சிருக்கு. நம்ம அந்த வீடியோலாம் ஆல்ரெடி போட்டுட்டோம், அதில் நான் அதெல்லாம் சேர்க்கலை. இன்றைக்கி வந்து நம்ம புதுசாக ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். நம்ம செடி வந்து நல்லாவே துளிர்கள் வந்துருச்சு, எல்லா செடியிலுமே நல்லா இருந்துச்சு. காஞ்சி போன செடி கூட நல்லாவே வந்துருச்சு. நம்மளுக்கு கீழே கூட வந்து துளிர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த செடிக்கு இந்த மஞ்சள் ரோஜாவுக்கு நல்லா துளிர் கீழே இருந்து ஒரு இது வருது. இந்த மாதிரி வரணும். ஓகே, மொட்டையாக குச்சி அன்றைக்காம இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் நம்ம அந்த செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இன்னொரு மூணு செடிக்கு அந்த மாதிரிலாம் வரவெல்லாம் இல்லை, மற்ற செடிகளுக்கு எல்லாத்துக்கும் வருது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து கடுகு. கிச்சனில் நம்ம போடுவோம்ல கடுகு தாளிப்பு, அந்த கடுகு ஒரு கப்பு வேணும். இது அஞ்சரை அஞ்சரை பெட்டியோட கப்பு தான் இந்த அளவு. ஃபுல்லாக எடுத்துக்கிறேங்க. ஒரு கப்பு நம்மளுக்கு வேணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு செடிக்கு நீங்கள் போடலாம். செடியை பொறுத்து நீங்கள் போடலாம். ஏதாவது ஒரு உரங்கள் செய்யணும், செடிகள் ஆரோக்கியமாக வரணும்னு தேடி பார்க்கல எனக்கு இந்த கடுகு தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. கடுகுல வந்து DAp உரத்துக்குடைய எல்லா இதுவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம செடிக்கு ஃபஸ்ட்டே நம்ம போடுறோம். ஓகே, மிக்சியில் போட்டுக்கிறோங்க எல்லாத்தையும். மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தூள் வரும். அதோட சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர், என்ன டீ பவுடராக இருந்தாலும் சரி டீ தூள், அதை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு அதே மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கிறேங்க. கடுகு வந்து ஒரு மூணு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் டீ தூளை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு, இந்த அளவுக்கு வந்து ஒரு கப்பு கடுகுக்கு வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போடணும். போட்டு அதையும் சுற்றிக்கிறேங்க. ஒரு சுற்று சுற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் ஈஸியாகவே செடிகளுக்கு நீங்கள் போட்டுக்கரலாம். இதை அரைக்கும் போது எனக்கு வந்து அந்த DAp உரத்துடைய வாசம் வந்துச்சு. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஓகே, இதை இது பண்ண தொட்டிக்குமே எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த வாசம் வந்ததோட எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. சரி, இது வந்து ஒரு கரெக்டான நம்ம செடிக்கு கரெக்டான உரம் நம்ம போட்டு பார்ப்போம். ஒரு வாரம் சென்று உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறது எப்படின்ட்டு. இப்போ மண்ணுகள் எல்லாமே நல்லா கிண்டி விடணும். கிண்டிண்டா ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு குச்சியோ இல்லை ஏதாவது குட்டி ஏதாவது ஒன்று ஒரு இதை வச்சுக்கிட்டு ஒரு முள்ளு கரண்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வேரில் படாமல் இந்த ஓரம் ஃபுல்லாக மண்ணை முதல்ல எல்லாத்துக்கும் மண்ணை நல்லா கிளச்சி விட்ருங்க. மண்ணை கிளச்சி விட்டா தான் அந்த காற்றோட்டம் வந்து உங்களுக்கு நல்லா வெளியாகும், உள்ளுக்குள்ளே காற்றோட்டம் இழுக்கும். அப்போ நீங்கள் போடுற உரம் வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். சின்ன செடிகளுக்கு ஃபுல்லாக இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். உங்களுக்கு பெரிய ரோஜா செடியாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போடுங்க, அதான் அளவு. ரொம்பலாம் போட்டுறாதீங்க. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நம்மளுக்கு போதும். பெரிய ஸ்பூ பெரிய செடியாக இருந்தால் இதே அளவில் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. மண்ணை வந்து மூடி விட்ருங்க. உரத்தை போட்டுட்டு கையோடு அந்த மண்ணை வந்து நல்லா மூடி விட்ருங்க. கீழே வந்து உரம் போகட்டும். ஓகேயா? அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றும் போது நல்லா அது வந்து நல்லா வேலை செய்யும். எல்லாத்துக்குமே, எல்லா செடிக்குமே. நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரோஜா செடிக்கு போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய செடி, இதுக்கு நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும். வந்து நல்லா மூடிட்டு நல்லா தண்ணி ஊற்றிருங்க. இப்போ வந்து கோடை காலமாக வெயில் காலமாக இருக்கிறனால தண்ணியை ஊற்றிருங்க. எப்போதும் விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணியை ஊற்றிருங்க. உங்களுக்கு ரொம்ப ஓவராக வெயில் தாக்குச்சுன்னா நீங்கள் ரெண்டு தடவை ஊற்றணும், இல்லைன்னா நல்லாவே தண்ணியை ஊற்றிடணும். நம்ம மேலே இருக்கிற மல்லிகைப்பூ செடி வந்து நல்லா முட்டு வச்சுருக்கு. இப்போ வெயில் சீசன் தானே, இந்த இதானே சீசனை மல்லிகைப்பூக்கு. இப்போ முட்டு வைக்கலன்னா என்ன செ என்ன ஆகுறது? இது இயற்கையாகவே உரம் போட்டாலும் போடலனாலும் இந்த சீசனுக்கு நம்மளுக்கு மல்லிகைப்பூ செடி எல்லா நாட்டிலையுமே நம்மளுக்கு வந்து இது வெயில் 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 இருந்தாலே மல்லிகைப்பூ செடிக்கு வந்து சீசனு நல்லாவே முட்டு வைக்கும். கீழே உள்ள செடியை போய் நான் இன்னும் பார்க்கவே இல்லை. இன்னும் வந்து வெளியாகி நான் செடியை இன்னும் பார்க்கல. சும்மா தண்ணி மட்டும் தான் வெளியெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் எந்த செடியுமே போய் நான் போய் நான் நோக்கி பார்க்கவே இல்லை. ஓகே, இப்போ இந்த செடி ஓகே. அன்னைக்கு அன்னைக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. எல்லா இலையும் உருவி போட்டு மல்லிகைப்பூ செடி ஓகே இருக்குது. இவங்களும் எல்லாருமே துளிர் இருக்கிறாங்க. போட்டது வந்து போன வீடியோவில் எப்சம் சால்ட்டு போட்டோம். தண்ணி ஊற்றினோம், நல்லா நிறையா தண்ணி ஊற்றினோம். தண்ணி இல்லாமல் தான் செடி காஞ்சி போய் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் வெங்காயத்தூள் தண்ணி ஒரு ரெண்டு தடவை நான் ஊற்றினேன். இந்த மாதிரி தான் நான் ஊற்றிக்கிட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்கல. எப்சம் சால்ட்டு மட்டும் தான் அந்த வீடியோவில் நான் எடுத்து போட்டேன். இதெல்லாம் நம்ம ரெகுலராக செய்கிறது நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா செடிக்குமே நல்லா அழகாகவே எல்லாமே துளிராக இருக்கிறாங்க. இந்த குச்சியிலலாம் வந்து இலை வாடி போய் கிடந்துச்சு, கறி போயிருந்துச்சு. அதெல்லாம் நான் கட்டிங் பண்ணி விட்டேன். இன்னும் அதுலலாம் இன்னும் துளிர் வரலை. இவங்க முட்டு வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே இப்போ நம்ம வந்து கடுகு உரம் போட்டிருக்கிறோம். இது கீழே வந்து அழகாக துளிர் இருக்குது. இந்த மாதிரி செடியில் ரோஜா செடியாக இருந்தால் கீழே இருந்து நம்மளுக்கு வரணும். புதிய தளிர்கள் வந்தால் தான் நம்ம செடி நல்லா வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். இதெல்லாம் இன்னும் வரவே இல்லை. இந்த மாதிரி மூணு செடி சின்ன செடிக்கு இன்னும் வரவே இல்லை. ஒரே மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு ஒரு இனத்தை பொறுத்து அப்படி வருதா என்னன்னு எனக்கு தெரியலை. பட்டன் ரோஸாக அது எப்பவும் போல் வருது. இதில் வேறு கலர் நானும் தேடி பார்க்குறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் ஒரு ரெண்டு கலர் இருக்குன்னு நான் வந்து படித்து பார்த்தேன். கரெக்டாக நம்ம பார்த்து அதில் ஒரு ரெண்டு கலர் வாங்கி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எப்போவுமே பூத்துக்கிட்டு இருக்கும் காஷ்மீர் ரோஜா மாதிரி. இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நம்ம ஈஸியாகவே பார்த்துக்கறலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது உரம் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறோம். கடுகும் டீத்தூளும் அதை நம்ம போட்டிருக்குறோம். போட்டு இன்றைக்கி கரெக்டாக மூணு நாள் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட்டை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.